ஹாய் வணக்கம்ங்க கண்ணு, நான் உங்கள் கோயம்புத்தூர் பொண்ணு. என்னென்னா நிறைய ஊர்களில் நம்ம பாரம்பரியத்தில் ஒரு சில விசேஷங்களை வந்துட்டு கொண்டாடுறது இல்லை. ஆடி ஒன்றுனா தேங்காய் சுடுற திருவிழா வந்துட்டு சில கிராமத்துலேயும் சரி சிட்டிலையும் சரி கொண்டாடிட்டு தான் இருக்காங்க. ஆனால் கோயம்புத்தூரில் எந்த ஏரியாவில் கொண்டாடுறாங்கன்னு தெரியல. ஆனால் நான் இருக்கிற ஏரியாவில் கொண்டாடுறதே கிடையாது. எங்கள் அம்மா சின்ன வயசில் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு 3 பிள்ளைங்க, 3 பிள்ளைங்களுக்கு 3 தேங்காய் எங்கள் அம்மா சுட்டு கொடுப்பாங்க. நான் வந்துட்டு கல்யாணமான புதுசில் வந்துட்டு அதை பற்றி அவ்வளோக்கா யோசிக்கவே இல்லை. அப்புறம் பாப்பாங்களாம் பிறந்ததுக்கப்புறமா ஆமாம்ல நம்ம சின்ன வயசில் இருக்கும்போது ஆடி ஒன்றானா அம்மா வந்துட்டு சுட்டு கொடுப்பாங்களே, நம்ம ஏன் செய்யாமல் இருக்கோன்னு சொல்லிட்டு நானும் இந்த கோயம்புத்தூர் சிட்டியில் அந்த குச்சி கிடைக்குமா வேறு ஏதாவது ஏரியாவில் கிடைக்குமான்னு தேடி தேடி பார்த்து கூட கிடைக்கவே இல்லை. அப்புறம் ஆசைக்கு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா ஈரோட்டில் சுட்டு தேங்காயை இங்கே கோயம்புத்தூர் கொடுத்து விடுவாங்க. இந்த டைம் எங்கள் அம்மாவே தான் ஐடியா கொடுத்தாங்க, கொய்யாப்பழ குச்சியை வெட்டி கூட நீ ட்ரை பண்ணி பாரு, அதுவும் நல்லா தான் இருக்கும்னு சொன்னாங்க. அப்புறம் தான் என் வீட்டுக்கார்ட்ட அருவாள் கொடுத்துட்டு கொய்யாப்பழ குச்சியை வெட்டிட்டு வர சொல்லியிருந்தோம். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னா, நீங்கள் பாசிப்பருப்பை லைட்டாக வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு மிக்சியில் அதோட ஏலக்காய் ஒரு 4-5 போட்டுட்டு சும்மா திருவி ஒன்று ரெண்டாக பொடி பண்ணிக்கோங்க. அதோட கொஞ்சமாக பொட்டுக்கடலை, எள்ளு, அவல், நாட்டு சக்கரை இதெல்லாம் போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நாட்டு சக்கரை உங்களுக்கு இனிப்பு கம்மியாக வேணும்னா கம்மியாக சேர்த்துக்கோங்க, நிறையா வேணும்னா நிறையா சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம டேஸ்ட் பண்ண போகிறது கிடையாது, ஓரளவுக்கு அப்ராக்சிமேட்டாக சேர்த்துறது தான். இனிப்பு அதிகமாக இருந்தாலும் தப்பு இல்லை, ஏன்னா தேங்காயில் வந்துட்டு அவ்வளோக்கா இறங்காது. நம்ம அந்த இனிப்போட தேங்காய் சாப்பிடும்போது தான் நல்லாயிருக்கும். அப்புறம் தேங்காவை தண்ணி நிறையா இருக்கும்னு நினச்சிட்டு நான் வந்துட்டு இது தேங்காயோட 3 கண்ணில் எந்த கன்று பெருசாக இருக்கோ அதில் நல்லா ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. நல்லா லைட்டாக திருவுனிங்கனாலே வந்துடும். அதை நல்லா குத்தி குத்தி பெரிய ஓட்டையாட்டம் போட்டிங்கன்னா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற அந்த ஸ்டஃபிங்ஸு, சாரி ஸ்டஃபிங்ஸ்ன்னு சொல்ல முடியாது, அந்த மிக்சிங்கை வந்துட்டு அந்த ஓட்டை போட்டதுக்குள்ளே வந்துட்டு பொறுமையாக போடணும். ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் வந்துட்டு அதுக்குள்ளே ஹோல்ஸ்குள்ளே போட முடியாது. ரொம்ப ஒட்டி போட்டிங்கனாலும் உள்ளே போகாது. லைட்டாக தேங்காய்க்கும் நம்ம கைக்கும் இடையில கேப் இருந்துச்சுன்னா நல்லா வந்துட்டு உள்ளே லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக போய்க்கும். இதுக்கடையில் நீங்கள் தேங்காய் எடுத்து வச்சிங்களா தண்ணி, அந்த தேங்காய் தண்ணியை சேர்த்துக்கணும். தேங்காய் தண்ணி ஃபுல்லாக சேர்த்தக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தணும். கொஞ்சமாக நாம் மிக்சிங் பண்ணி வச்ச மிக்சரும் தண்ணியும் சேர்த்தணும். அதுக்கப்புறம் மறுபடியும் மிக்சிங் பண்ணி வச்ச மிக்சர் தண்ணி, இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றி ஊற்றி ஊற வைக்கணும். நீங்கள் ஈவினிங் சுடுறீங்கன்னா அன்றைக்கி காலையில் போடுங்க. நான் வந்துட்டு காலையில் சுடுறதுனால அதுக்கு முந்தின நாள் நைட்டு வந்துட்டு போட்டுட்ருக்கேன். இதெல்லாம் போடுறதை பார்த்துட்டு என் பொண்ணு வந்துட்டு ஹெல்ப் பண்ணா, குடுமா நீ ஏம்மா போட்டுட்ருக்க, நான் போடுறேன் நீ குத்துன்னு சொல்லிட்டு அவளும் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தான். அப்புறம் கொய்யாப்பழ குச்சி இருக்கு இல்லைங்களா, அதை வந்துட்டு நம்ம அந்த ஹோல்ஸ்குள்ளே வந்துட்டு நல்லா டைட்டாக அடிச்சுக்கணும். அடிச்சிட்டிங்கன்னா அடிச்சுட்டு அந்த குச்சி மேலே மஞ்சள் தடவி, தேங்காய்க்கும் மஞ்சள் தடவி குங்குமம் வச்சுட்டு நம்ம வந்துட்டு அடுப்பில் வேக வைக்க ஆரம்பிச்சுக்கலாம். கிராமத்து சைட்லேனா அடுப்பு இருக்கும். சிட்டி சைட்லேயுமே ஒரு சிலர் வந்துட்டு விறகு அடுப்பு பற்ற வச்சு வைக்கிறாங்க. ஆனால் இங்கே வந்து நான் இருக்கிற ஏரியாவில் இல்லை. என்ன பண்ணுறதுங்கும் போது சரி கேஸ் அடுப்பு தான் கிடச்சுன்னு சொல்லிட்டு இந்த அடுப்பில் தான் பற்ற வச்சு செஞ்சிட்ருக்கேன். நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்மில் வச்சு தான் முக்கியமாக என்னென்னா சிம்மில் வைக்கணும். ரொம்ப ஃபாஸ்ட்டாக வச்சு செஞ்சிட்டிங்கன்னா அது வந்துட்டு தீயுமே தவிர உள்ளே இருக்கிற ஸ்டஃபிங்ஸும் வேகாது, தேங்காயும் வேகாது. வேகிறதுக்கான டைமு நீங்கள் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 10 மினிட்ஸ் வேக வைக்கணும். தேங்காய் நல்லா விரிசல் விடணும். அப்போ தான் வந்துட்டு தேங்காய் நல்லா பதத்தில் வெந்திருக்குன்னு அர்த்தம். அந்த கேப்பில் வந்துட்டு நீங்கள் சிம்மில் வச்சுட்டு தானே வரீங்க, அதனால் தேங்காய் அடுப்பில் இருக்கட்டும்ட்டு வந்துட்டு சாமிக்கு ஏதாவது பூ வைக்கணும், இல்லை திரியெல்லாம் விளக்குக்கு திரி போட்டு வைக்கிறீங்க, எண்ணெயெல்லாம் ஊற்றி வைக்கிறீங்களா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நாம் அங்கே தேங்காய் சுட்டுட்டு வந்த உடனே வீட்டில் இருக்கிற சாமிக்கெல்லாம் வந்துட்டு சாமி கும்பிட்டதுக்கப்புறம் தான் கோயிலுக்கு போக போகிறோம். அதனால் வந்துட்டு நான் என் வீட்டில் இருக்கிற சாமிக்கெலாம் ஃபோட்டோக்கெலாம் பூவெல்லாம் வச்சுட்டு சந்தன குங்குமம்லாம் வச்சுட்டு அந்த கேப்பில் வந்துட்டு தீபமும் ஏற்றி சாமி கும்பிட்டாச்சு. வெளியே மரத்தடி பிள்ளையாருக்கு தான் நான் போகலான்ட்டு போனோம். ஏன்னா இங்கே எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எந்த ஒரு பிள்ளையார் இல்லை. என் ஹஸ்பண்டை தான் ஃபோன் பண்ணி கேட்டப்ப அங்கே ஒரு கோயில் இருக்குது, விநாயகர் கோயில். விநாயகர் கோயில் தான் முக்கியமாக வந்துட்டு இந்த தேங்காய் உடைப்பாங்க. பார்த்தா மரத்தடி பிள்ளையார், அது அரச மரத்தடி பிள்ளையாரே இருந்தார். போயிட்டு அவருக்கு நாங்கள் கொண்டு போன தேங்காயை உடச்சிட்டு நெய்வேத்தியம் படைச்சிட்டு அருமையாக அங்கேயுமே வந்துட்டு ஊதுபத்தி சாம்பிராணி காட்டி சாமி கும்பிட்டு வீட்டுக்கு திரும்பி வந்தாச்சு. நான் போட்டிருக்கிறது ஃபஸ்ட் டைம் தான் இந்த டைம் சுடுறேன். எப்பயுமே எங்கள் அம்மா கொடுத்து விட்டு சாப்பிட்டு தான் பழக்கம். ஃபஸ்ட் டைம் சுடுறேன். எப்படியோ என்னமோ நினச்சி.